Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா G K important question answer பார்க்கலாம். இந்திய விமான நிலைய பொறுப்பு ஆணையம் அமை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் என்ஹெச்ஏஐ நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. இந்தியாவின் முதல் அஞ்சல் வில்லை எங்கு வெளியிடப்பட்டது? ஆன்சர் வந்து கராச்சி. இந்திய வானொலி ஒலிபரப்பு சேவை மும்பை வானொலி சங்கம் மூலமாக தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. கீழ்கண்டவற்றுள் ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை நிர்ணயிக்கும் ஒரு முக்கிய காரணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிகம். வடக்கே நீலகிரி முதல் தெற்கே கன்னியாகுமரி மாவட்ட சுவாமி தோப்பில் உள்ள மருதமலை வரை நீண்டுள்ள மலை எது பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. பாலக்காட்டு கணவாய், செங்கோட்டை கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் மற்றும் அச்சன் கோவில் கணவாய் ஆகியவன எம் மலைத்தொடரின் முக்கிய கணவாய்களாகும். ஆன்சர் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. நீலகிரி மலையில் ரெண்டாயிரம் மீட்டருக்கு மேல் உயரம் கொண்ட டேஷ் சிகரங்கள் காணப்படுகின்றன. இருபத்தி நாலு சிகரங்கள் காணப்படுகின்றன. தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில எல்லை பகுதியில் பாலக்காட்டு கணவாய்க்கு தெற்கே அமைந்துள்ள மலை எது பார்த்தீங்கன்னா ஆனைமலை. சேர்வராயன் மலை டேஷ் முதல் டேஷ் மீட்டர் வரையிலான உயரம் கொண்ட சேர்வராயன் மலைத்தொடர் சேலம் நகருக்கு அருகே அமைந்துள்ளது. ஆயிரத்தி இரநூறு மீட்டர் முதல் ஆயிரத்தி அறுநூற்றி இருபது மீட்டர் வரை. நெக்ஸ்ட்டு, ஏழைகளினுடைய ஊட்டி என்று அழைக்கப்படும் மலை வாழிடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு. நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்க ஒரு சிறிய மலைத்தொடர் எது பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் பீடபூமியானது டேஷ் பீடபூமியின் ஒரு பகுதியாகும். ஆன்சர் வந்து மைசூர். டேஷ் பீடபூமியானது நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையே அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து கோயம்புத்தூர். காவிரி ஆறு டேஷ் மாநிலத்தில் கூர்க் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் பிரம்மகிரி குன்றுகளில் தலைக்காவிரி என்னுமிடத்தில் உற்பத்தி ஆகிறது. ஆன்சர் வந்து கர்நாடகா. கர்நாடகாவினுடைய கோலார் மாவட்டத்தில் தலகவாரா கிராமத்துக்கு அப்பால் உற்பத்தி ஆகிற ஆறு எது? ஆன்சர் வந்து பாலாறு. தென்பெண்ணை ஆறு, தென் பொருணை ஆறு கிழக்கு கர்நாடகாவினுடைய டேஷ் மலைகளின் கிழக்கு சரிவுகளிலிருந்து உருவாகிறது. ஆன்சர் வந்து நந்தி துர்கா. தமிழ்நாட்டினுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள வருச நாட்டு குன்றுகளின் கிழக்கு சரிவில் உற்பத்தி ஆகின்ற ஆறு எது? ஆன்சர் வந்து வைகை. தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதி எது பார்த்தீங்கன்னா சின்ன கல்லார். பிச்சாவரம் டேஷ் நிலக்காடு கடலூர் மாவட்டத்துக்கு அருகே சிதம்பரத்துக்கு அருகே அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து சதுப்பு நிலக்காடுகள். அக்ரிகல்ச்சர் என்ற சொல் வந்து டேஷ் டேஷ் என்ற வார்த்தைகளான அகர் மற்றும் கல்சுரா என்பதிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் வந்து லத்தீன். இந்தியா டேஷாம் ஆண்டை திணைப்பயிர்களின் தேசிய ஆண்டாக அறிவித்தது. ஆன்சர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்தியாவில் ஏழை மக்களின் பசு என்று அழைக்கப்படும் விலங்கு எது? ஆன்சர் வந்து வெள்ளாடுகள். இந்தியாவில் தேயிலை பயிரிடும் பரப்பு மற்றும் உற்பத்தியில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை வகிக்கிறது? ஆன்சர் வந்து இரண்டாம் இடம்.
காஃபி உற்பத்தியில் கர்நாடகா மாநிலத்துக்கு அடுத்து டேஷ் இரண்டாம் இடம் வகிக்கிறது. ஆன்சர் வந்து தமிழ்நாடு. முல்லை பெரியாறு அணை ஆங்கிலேய நிர்வாகத்தால் கட்டப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. வைகை அணை திறக்கப்பட்ட நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஒன்று. திருநெல்வேலி நகரிலிருந்து நாற்பத்தேழு கிலோமீட்டர் தொலைவில் கட்டப்பட்டுள்ள அணை வந்து பார்த்திங்கன்னா மணிமுத்தாறு அணை. பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் டேஷ் மற்றும் டேஷ் மாநிலங்களின் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்டது. ஆன்சர் வந்து தமிழ்நாடு மற்றும் கேரளா. டேஷ் அணை திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து ஏறத்தாழ இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து அமராவதி அணை. சாத்தனூர் அணை டேஷ் தாலுகாவில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. ஆன்சர் வந்து செங்கம். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் வந்து கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் என்று அழைக்கப்படுகின்ற நகரம் எது? ஆன்சர் வந்து கரூர். நாட்டின் பட்டு உற்பத்தியில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை வகிக்கிறது? ஆன்சர் வந்து நான்காவது. தமிழ்நாட்டில் டேஷ் மாவட்டம் அதிக க அளவில் கல்வியறிவு விகிதம் கொண்ட மாவட்டமாக உள்ளது. ஆன்சர் வந்து கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் எத்தனை முக்கிய சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன? ஆன்சர் வந்து நான்கு. அணிசேரா இயக்கம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் வந்து we Krishna Menon. SAARC நாடுகளின் கூட்டமைப்பு என்பது தெற்காசியாவில் அமைந்துள்ள நா டேஷ் நாடுகளின் ஒரு பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் அமைப்பாகும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு. டேஷ் அமைப்பு சார்க் பிராந்தியத்திற்கான செய்தி தொடர்பு மற்றும் வானிலை ஆய்வுக்காக சார்க் செயற்கைக்கோளை செலுத்தியுள்ளது. ஆன்சர் வந்து இஸ்ரோ. எந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியல் அமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானது பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பு. மூளை மற்றும் தண்டுவடத்தில் இருந்து உருவாகும் நரம்புகள் டேஷ் ம நரம்பு மண்டலத்தை உருவாக்குகின்றன. ஆன்சர் வந்து புற அமைவு நல நரம்பு மண்டலத்தை வந்து உருவாக்குது. மனிதர்களில் மூளையிலிருந்து டேஷ் இணை கபால நரம்புகள் உருவாகின்றன. ஆன்சர் வந்து பனிரெண்டு இணை கபால நரம்புகள் உருவாகின்றன. எவை நரம்பு மண்டலத்தினுடைய அமைப்பு மற்றும் செயல் ரீதியிலான அடிப்படை அலகாகும்? ஆன்சர் வந்து நியூரான்கள். எந்த நரம்பு மண்டலம் மூளை மற்றும் தண்டுவடத்தை உள்ளடக்கியது? ஆன்சர் வந்து மைய நரம்பு மண்டலம். தண்டுவடத்திலிருந்து எத்தனை இணை தண்டுவட நரம்புகள் உருவாகின்றன? ஆன்சர் வந்து முப்பத்தி ஒன்று. தாவர ஹார்மோன்களில் முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டவை பார்த்தீங்கன்னா ஆக்சின்கள் ஆகும். தாவரங்களில் ஆக்சின் இருப்பதையும் அதன் விளைவுகளையும் விளக்கியவர் பார்த்தீங்கன்னா பிரிட்ஸ் வால்மால்ட் வெண்ட். அதிகளவு காணப்படும் தாவர ஹார்மோன்கள் எது? ஆன்சர் வந்து ஜிப்ரலின்கள். நெல் பயிரில் பக்கானே நோய் அல்லது கோமாளித்தன நோயை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் வந்து குருசோவா. தாவர செல்களில் செல் பகுப்பு அல்லது சைட்டோகைனசிஸ் நிகழ்வை ஊக்குவிக்கும் தாவர ஹார்மோன்கள் பார்த்தீங்கன்னா சைட்டோகைனின்கள். எந்த அமிலம் ஏபிஏ உதிர்தல் மற்றும் உறக்க நிலையை ஒழுங்குபடுத்தும் வளர்ச்சியாகும் வளர்ச்சி அடக்கியாகும்? ஆன்சர் வந்து அப்சிசிக் அமிலம். டேஷ் ஒரு வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன். ஆன்சர் வந்து எத்திலின். மூச்சுக்குழலினுடைய இருபுறமும் பக்கத்துக்கு ஒன்றாக இரண்டு கதுப்புகளாக அமைந்துள்ள சுரப்பி எது பார்த்தீங்கன்னா தைராய்டு சுரப்பி. தைராய்டு ஹார்மோன் டேஷ் உற்பத்திக்கு டைரோசின் என்னும் அமிலம் அமினோ அமிலமும் டேஷும் காரணமாகின்றன. ஆன்சர் வந்து அயோடின். ஆளுமை ஹார்மோன் என்று அழைக்கப்படுகின்ற ஹார்மோன் எது? ஆன்சர் வந்து தைராய்டு ஹார்மோன். மனித இன்சுலின் ஹார்மோன் டேஷாம் ஆண்டில் பிரெட்ரிக் பாண்டிங், சார்லஸ் பெஸ்ட் மற்றும் மெக்லாட் ஆகியோரால் முதன் முதல்ல கண்டறியப்பட்டது. ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. முதன் முதல்ல நீரிழிவு நோயை குணப்படுத்துவதற்காக இன்சுலின் பயன்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்று. ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைப்பது எது பார்த்திங்கன்னா இன்சுலின். ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை அதிகரிப்பது எது பார்த்திங்கன்னா குளுக்கோகான். ஒவ்வொரு சிறுநீரகத்தின் மேற்புறத்திலும் டேஷ் சுரப்பிகள் அமைந்துள்ளன. அட்ரீனல். கீழ்கண்ட எந்த இணை தவறானது? மகேஷ்குமார் அகர்வால் பத்ம விபூஷன் விருது. கீழ்கண்ட எந்த நபருக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைவரும். பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட தமிழக கூடைப்பந்து வீராங்கனை யார்? ஆன்சர் வந்து அனிதா பால்துரை. தாய்லாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார் பார்த்தீங்கன்னா கரோலினா மரின். ஷாஹின் மூணு என்ற பெயரில் அணுசக்தி திறன் கொண்ட மேற்பரப்பு மேற்பரப்பு பாலிஸ்டிக் ஏவுகணையை எந்த நாடு வெற்றிகரமாக சோதனை செய்தது? ஆன்சர் வந்து பாகிஸ்தான். நெல்சன் மண்டேலா உலக மனிதாபிமான விருது எவருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து ரவி கெய்க்வாட். தொலைத்தொடர்பு ஆலோசகர்கள் இந்தியா லிமிடெட் அமைப்பினுடைய தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து சஞ்சீவ் குமார். கேலோ இந்தியன் குளிர்கால விளையாட்டுகள் எங்கு நடைபெறுகின்றன? ஆன்சர் வந்து Ladakh. The population myth Islam family planning and politics India India என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து S Y Qureshi. A text book of urban planning and geography என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து சமீர் சர்மா. கால்பந்து வரலாற்றில் அதிக கோல் அடித்த வீரர் என்கிற சாதனையை படைத்த கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து போர்ச்சுகல். தற்போது எந்த நாட்டு அரசு மின்னணு வாக்காளர் அட்டையை அறிமுகப்படுத்தியுள்ளது? ஆன்சர் வந்து இந்தியா. எந்த மாநிலத்தின் ஒரு நாள் முதல்வராக சிருஷ்டி கோஸ்வாமி பொறுப்பேற்றார்? ஆன்சர் வந்து உத்தரகாண்ட். தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் வந்து ஜனவரி இருபத்தி நாலு. பிரதமரினுடைய தேசிய பால புரஸ்கார் விருதுகள் எத்தனை குழந்தைகளுக்கு வழங்கப்பட உள்ளன? ஆன்சர் வந்து முப்பத்தி ரெண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.